Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. என்னடா என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னோடய வாய்ஸை கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக வந்துட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷனால் என்னால் சுத்தமாக பேச முடியாமல் போயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இந்த சூப்பரான ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து சில்க் சாரீ வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த பொங்கலுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நியூ அரைவல் சாரீஸ் ஏகப்பட்ட சாரீஸ் வந்திருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பை ஒன் கெட் ஒன் பார்த்துட்ருக்கோம். 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னா பை ஒன் கெட் ஒனில் இந்த சாரீஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் காம்போ சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொடுக்குறேன். ஏன்னா என்னோடய வாய்ஸ் ரொம்பவே டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் 2-3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. வித் ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு வருது உங்களுக்கு. நம்ம சேனலில் கிவ் அவே போயிட்டுருக்கு. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கமெண்ட்டில் என் கூட ஹாய்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேருக்கு இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர் யாருக்காவது நீங்கள் வந்து 3 மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்கள் நம்ம வீடியோ வந்து சென்ட் பண்ணணும். நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் 5 பேருக்கு வந்துட்டு சாரி வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். அதில் ஒரு வினராக நீங்கள் இருக்கணும்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பராக கூட இருக்கலாம், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே செமி சில்க் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். Kanchipuram semi silk sarees. இதெல்லாமே பட்ஜெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் ஸ்க்ரீனில் ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு 1500லேருந்து 2500க்குள்ளே இருக்க கலெக்ஷன்ஸ் தான். இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். இந்த சாரீ வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பேபி பிங்க் கலர் மட்டும் ரீஸ்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. மற்ற கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதில் இந்த ஒரு கலர் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன்.
Semi சில்கில் வந்துட்டு வைர ஊசி பேட்டர்ன், அதுக்கப்புறம் வின்டேஜ் ஸ்டைல் சாரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே 1-2 பீசஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த விசிறி மடிப்பு சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது, ப்ரைஸ் ரேஞ்சஸும் இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயும் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து போச்சம்பள்ளி டிசைன் வந்து கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் கலர் பார்டர் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இதுலேயும் நிறைய கலர்ஸ், நிறைய பேட்டர்ன்ஸ், நிறைய டிசைன்ஸ்னு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு விசிறி மடிப்பு சாரீஸ், ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு குவாலிட்டி வைஸ். நெக்ஸ்ட்டு வந்துட்டு போச்சம்பள்ளி டிசைன் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு Semi silk sarees தான். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு 1900ல் வெரைட்டியான டிசைன்ஸும் இருக்குது. அதே மாதிரி 2300லேயும் ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸும் ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. 1900ல் இருக்க சாரீ 2300ல் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் கலரில் தான், மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவே கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷனோட போச்சம்பள்ளி சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வீராஸில் எப்போவுமே இது ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வெப்சைட்டும் இருக்குது. நம்மளோட asvi புட்டிக்லேயும் நீங்கள் வந்து சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டேயும் இந்த மாதிரி சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட குரூப் லிங்க்லேருந்து வாட்ஸ்அப் எல்லாமே வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரைஸ் பார்த்தோன்னா 3000 அபோவ் இருக்க போகுது இனிமேல் வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே. அடுத்ததாக வந்துட்டு உங்களுக்கு 1000லேருந்து 3000, அதுக்கப்புறம் 15,000, 20,000ல் இருக்கக்கூடிய சாரீஸும் வந்து காமிக்க போகிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சாரி வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ், இதில் ஒரு 2-3 வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் விசிட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் கூட போட்டிருந்தேன். நல்ல ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க இந்த சாரீக்கு. இந்த சாஃப்ட் சில்க் சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா 2500 தான். உங்களுக்கு வந்து 2200லேருந்து 2500க்குள்ளே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இது மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கலருமே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு Semi silk sarees தான். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. 100% பியூர் சில்க் சாரீஸ் மாதிரியே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீலேயும் நிறைய கலர்ஸ், அதுக்கப்புறம் நிறைய டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. பொங்கலுக்காக எந்த ஒரு ஆஃபரும் இல்லை. ஆனால் சாரீஸோட கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. 3,000 to 4,000 இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் 1-2 பீஸ் தான் காமிச்சிருக்கேன். அதில் இந்த ஒரு சாரீ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. 3500 சம்திங் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 13,000 அபோவ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எல்லாமே ப்ரைடல் வியர் சாரீஸ் தான். நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்களே பார்த்தாலே தெரியும். இப்போ தான் பாக்ஸையும் வந்து ஓப்பன் பண்ணி ப்ரைஸ் டேக்கே வந்து போட்டுட்ருக்காங்க. பியோர் சில்க் சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. உங்களோட வெட்டிங்க்கெலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இங்கே விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த கோல்டன் ஷேடில் ஏகப்பட்ட கலர்ஸ், நீங்களே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு ரேண்டமாக வந்து காமிச்சிருக்கேன். இங்கே வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைடல் சாரீஸ் தான். நிறைய பேர் வந்துட்டு ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் ப்ரைடல் சாரீஸ் வந்து வாங்குறதுக்குனே வருவாங்க. ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் மற்ற எல்லா கடையும் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்துட்டு வெட்டிங்க்காகவே ஸ்பெஷலாக இங்கே வந்து எடுக்கிறதுக்காக வருவாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கே வரப்போகுது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து போட போகிறேன். நீங்கள் வந்து ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்டோர்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட புட்டிக்லேயும். அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது உங்களோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி பல்லாக்கு சாரீ வந்து ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டில் இருக்குது. அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு சாரியோட ப்ரைஸும் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிராண்டாக இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா 5000லேருந்து உங்களுக்கு 8000க்குள்ளே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு இது மாதிரி 2000ல் ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வித் பெல்ட்டோட கூட வந்து உங்களுக்கு வருது. அடுத்ததாக வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீஸ், அதுக்கப்புறம் ஜர்தோசி ஒர்க் பண்ண சாரீஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பியூர் சில்க் சாரீஸில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் விரும்பி வந்து வாங்குவாங்க வெட்டிங்க்காக. இதுலேயும் நிறைய கலர்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேட்டர்ன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து ஒரு 4-5 பீஸ் காமிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டியான சில்க் சாரீஸ், பெரிய பார்டர், சின்ன பார்டர், பார்டர்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சாரீ கலெக்ஷன்ஸும் பியூர் சில்கில் வந்து உங்களுக்கு 6000லேருந்து ஸ்டார்ட் ஆகி 10,000க்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு 7000லேருந்து 9000க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். விசிறி மடிப்பு கலெக்ஷன்ஸ் இதுவுமே வந்து பியூர் சில்க் தான். இதில் நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒர்க் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான சாரீஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. வீராஸை பொறுத்த வரைக்கும் வின்டேஜ் சாரீஸ் வந்து நிறையவே வந்து கிடைக்கும். இப்போ ரொம்பவே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய வின்டேஜ் சில்க் சாரீஸ் வந்து நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரீ வித் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்ட்லேயும் உங்களுக்கு சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி ப்ளைனாக சூப்பரான சாஃப்டான காஞ்சிபுரம் சில்க் சாரீஸும் 6000 பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒரு கலர் பாருங்கள் எவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி 1000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய சூப்பரான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 1800 பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதெல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஷாப்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்களும் சாரீ வின் பண்ண முடியும். இந்த மந்த் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம சேனலில் கிவ் அவே போயிட்டுருக்கோம். இப்போ வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு எல்லா வீடியோஸ்லேயுமே நீங்கள் வந்து எனக்கு ஹாய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணணும். நம்ம சேனலை கம்பல்சரி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை ஒரு 3 பேருக்கு ஷேர் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் மாதிரி வந்து வருது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. இது ரொம்பவே வந்து கலரும் வந்து அதிகமாக வச்சுருந்தாங்க. இது ஃபாஸ்ட் மூவிங் சாரின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கலம்காரி சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு செமி சில்கில் வந்து வருது. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இதுலேயும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு நான் சொன்ன கிவ் அவே ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நீங்களும் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் மந்த்து வந்துட்டு நான் கிவ் அவேயோட வின்னர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக வந்து சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த ஒரு சாரீ வந்து இங்கே ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தோன்னா 800 தான். இது வந்து உங்களுக்கு சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பக்கத்துலேயே வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. டாடா, பாய் பாய்.